அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விகார வருஷத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த புது வருஷத்தினுடைய பிறப்பு மூலமாக எல்லா பன்னிரெண்டு ராசிகளுக்கு சகல நன்மைகள் நடக்கணும்னு நாம் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இந்த ஒரு விகார புத்தாண்டு வருஷ பலன்களை பார்க்கும்போது முதன்மையாக நம்ம மேஷராசி அன்பர்களுக்கு பார்க்கின்றோம். மேஷராசிக்கு ஏற்கனவே நாம் குரு பயிற்சி, அதிசார குரு பயிற்சியில் பல பலன்களை சொல்லியிருக்கிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு அதாவது குரு பகவான் வந்து அஷ்டமத்தில் இருக்கிறார். அதிசார குரு பயிற்சியில் அவர் வந்து பாக்கியத்துக்கு வந்து சில நன்மைகள் வந்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை தருவார்ன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். பட் அதுக்கப்புறம் அவர் வந்து மீண்டும் அவர் வந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். ஆக குரு பகவான் வந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி பத் பதினெட்டுலேருந்து மேஷ ராசிக்கு அஷ்டம குருவாக நின்று அஷ்டமத்தில் எட்டாம் வீட்டில் குரு பகவானை வந்து அஷ்ட கஷ்டங்களை தந்து கொண்டே இருக்கிறார். ஆக அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் கொண்டிய ஒம்பது பாதங்கள் அடங்கிய மேஷராசிக்காரர்களுக்கு வந்து மகத்தான நன்மைகள் இல்லை. ஏன்னா அவங்க துன்பப்பட்டு தான் இரு இருந்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்றால் அஷ்டமத்தில் குரு வரும்போது ஏகப்பட்ட குழப்பங்களை கொடுக்கும். தொழிலில் பயங்கரமான குழப்பம் கொடுக்கலுவாங்கல்ல, பயங்கரமான சிக்கல், தொழில் எந்த விதமான முன்னேற்றம் அடைய முடியாது. கடன் ஏற்கனவே வாங்கின கடனை வந்து திருப்பி செலுத்த முடியாது, வாங்கின இடத்துல கடனை கட்ட முடியாது, வா கடனை வாங்க முடியாது, தரேன்னு சொன்னவன் கடன் தர மாட்டான். இது போன்ற பல குழப்பங்கள் வந்துடும். மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இந்த மூணுல ராகு அல்லது ஒம்போதுல சனி கேத்து இருக்கிறதுனால ஏற்கனவே பாக்கியம் வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி கேத்து இருக்கிறதுனால தான் பாக்கியத்துக்கு தடையாகி கொண்டு இருக்கிறது. அப்பா ஒரு ஒரு அப்பா ரிலேஷன்ஷிப்பில் வந்து பல பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. மூணில் ராகு இருக்கிறதுனால தான் துணிந்து வேண்டாம்ன்ற சில செயல்களில் போய் அதுலேயும் சில பணங்களை விரயம் பண்ணி சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலை என்பது. பட் மூணில் ராகு வந்து நல்ல யோக நிலை. பட் ராகு மூணில் புதன் வீட்டில் இருக்கிறதுனால தான், மிதுனத்தில் இருக்கிறதுனால தான் நிச்சயமாக வெளிநாடு படிப்புகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பட் பாக்கியம் தடை படிக்கிற தந்தை மூலமாக வரக்கூடிய நன்மைகள், தந்தை மூலமாக வரக்கூடிய பித்ராஜித சொத்துகள், இது போன்ற குழப்பங்கள் சனி பகவான் சம்மந்தப்படுறதுனால தான் கோர்ட்டு வழக்குகளில் நீண்ட காலமாக வராத கேஸுகள், அதாவது சமயத்துக்கு பணம் கிடைக்காம ஏகப்பட்ட சந்திப்புகள் அவங்களுக்கு வேதனைப்படக்கூடிய நிலை இருக்கிறது. மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இந்த இளைய சகோதர வகையில் பல தொந்தரவுகள் ஏற்படும். காரணம் என்றால் மேஷராசி நேயர்களுக்கு வந்து மூணாம் பாவத்துக்குடிய, அதாவது மூணாம் பாவத்துக்குடிய எல்லாரும் ஒரு ஆக இருக்கிறதுனால இளைய சகோதரருக்கு நோய் நொடிகள் மூலமாக, அல்லது அஷ்டமத்தில் குரு வரும்போது அவங்களுக்கு நோய் நொடிகள் தொந்தரவுகள் ஏற்படும். எட்டில் வரும்போது எட்டு எட்டு ஸ்தானம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஆக அந்த பாவத்தில் வரும்போது அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள், போக்குவரத்தில் தொந்தரவுகள் நிறைய ஏற்படும். ஆக தொழில் ரீதியாக எந்த விதமான புது முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். ஏற்கனவே தொழில் செய்கின்ற தொழிலேயே எந்த விதமான புது புதிய முதலீடுகள் இல்லாமல் இருக்கின்ற தொழிலில் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கல் வாங்கல சிக்கலை சரி பண்ணி எந்த விதமான புது முயற்சிகள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றும் இல்லாமல் தொழிலில் ஒரு மந்த நிலை ஏற்படும் போது, ஏன்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை குரு பகவான் வந்து உங்களுக்கு அந்த அஷ்டமத்தில் தான் இருக்கிறதுனால தொந்தரவுகள் வரும். அதுக்கப்புறம் குரு பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் இந்த வருஷத்தினுடைய எல்லா யோகனிலும் உங்களுக்கு ரெண்டு மூணு மாதத்துலேயும் திருப்பி கொடுக்க போகிறார். பட் அதுவரை மேஷராசி அன்பர்களுக்கு தொந்தரவு அதிகமாக இருக்கிறதுனால, ஏன்னா திருமண முயற்சிகளை தடை உண்டாகும், குருபலம் இல்லாதனால் திருமணங்களை காலாகாலத்தில் நடக்காது, காதல் பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம், தோல்வி சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும், பயங்கரமான மன உளைச்சல், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, கொடுக்கல் வாங்கலும் சிக்கல், ஜாமீன் கையெழுத்துக்களை போட்டு மாட்ட மா மாட்டிக்கூடிய நிலை என்பதை, கோர்ட்டு வழக்குகள், சம்பந்தம் இல்லாத வம்பு தும்புகள், கோர்ட்டு வியாஜ்யங்கள் இது போன்ற தேடி வரக்கூடிய நிலை என்பது இருக்கின்றது. ஆக மேஷராசி அன்பர்கள் எந்த விதமான மிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விகாரி புத்தாண்டு வருஷம் இருக்கிறது. ஆக நிச்சயமாக அதுக்கப்புறம் நமக்கு நாலு அஞ்சு ரெ நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு மேல் குரு பகவான் பாக்கியத்துக்கு வர்றதுனால தான் அந்த காலகட்டத்தில் விசேஷமான நன்மைகள் நடக்கும். எந்த விதமான புது முயற்சிகள் இல்லாமல் செய்யும் தொழில் சிறப்பாக செய்து கொண்டு எந்த விதமான விரிவடையாமல் புது புது பிரச்சனைகளுக்கு போகாமல் மிக எச்சரிக்கையுடன் கவனோட கவனத்துடன் இருக்க வேண்டிய நிலை என்பது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கின்றது. ஆக புது முயற்சிகளை எடுக்காமல், புது புது தொழில்களை தொடங்காமல், இருக்கும் தொழில்களை வருமானம் குறைவாக வந்தாலும் பொறுமையுடன் காத்திருந்தால் மிகுந்த நன்மைகள் பெற்று நாலு பதினொன்றுக்கு மேலே மகத்தான யோக நிலைகள் அடைந்து விசேஷமான பலன்கள் நீங்கள் பெறுவீர் என்று சொல்லி மேஷராசி அன்பர்களுக்கு Swamiji ARUL VAKKU மூலமாக சகல நன்மைகள் நடைபெற வேண்டும் என்று நாம் உறுதியான வாக்கு கூறுகின்றோம். அஸ்து.